வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சுக்கிர திசை என்ன செய்தது இந்த ஜாதகிக்கு, ஜாதக விளக்கம். பொதுவாக சுக்கிர திசைனாலே வந்து எல்லாரும் வந்து சுபிட்சமான திசை. ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய, அதாவது ரிஷபம் துலாமுக்கு வந்து ஆதிபத்தியம் பெறக்கூடிய சுக்கிரனுடைய திசை வந்து அமோகமாக இருக்கும், நல்லா சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்களுடைய பயணங்கள் எந்த பாகை கலையில் வந்து பயணம் பண்ணி போயிட்டுருக்கு, அடுத்தடுத்த கிரகங்களை தொடுவதும் இணைவதும் தான் வந்து ஒரு ஜாதகரினுடைய பலன்கள் வந்து முழுமையாக நம்ம எடுக்கிறோம் நாடி ஜோதிடத்தில். இப்போ இந்த திரையில் தெரிகிற ஜாதகி வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணத்திலே சூரியன் புதன், கன்னியில் சனி குரு கு சுக்கிரன், மகரத்தில் கேது, கடகத்தில் செவ்வாய் ராகு சந்திரன். இப்படி அமைஞ்ச இந்த ஜாதகி பிறக்கும் பொழுது ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறதுனால பதினோரு வருடம் வந்து புதனோட திசை இருக்குது. அடுத்தது கேது திசை ஏழு ஆண்டு, மொத்தம் பதினெட்டு ஆண்டுகள் போயிடுச்சு. பதினெட்டு வயசில் வந்து சுக்கிர திசை பிறக்குது. பதினெட்டு வயசில் சுக்கிர திசை பிறந்தால் முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அது அந்த சுக்கிரனுடைய திசை போகும். இது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் சுக்கிரன் அஸ்த நட்சத்திரம் வாங்கி உட்காந்துருக்காரு. அவர் திசை நல்லா தானே நடத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவருடைய வாழ்க்கையில் திருமணமான ஒரு நபரை திருமணம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை முறித்து கொண்டு தனியாக வாழ்கின்றார். இப்போ இது ஏன் இந்த சுக்கிர தசை இப்படி செய்தது அப்படின்றத வந்து நம்ம இப்போ நாடி ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் உட்காந்துருக்கார். அதாவது சனி குரு சுக்கிரன் மூன்று பேரில் வந்து கடைசியாக சனி முதல்ல உட்காந்துருக்கார், ரெண்டாவது குரு, அப்புறம் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் கேதுவை தொடுகின்றார். அடுத்த பயணத்தில் யாரை தொடுறாரு? கேது. கேது என்றால் காதல், கேது என்றால் குழப்பம், கேது என்றால் சமூகத்துக்கு மாறுபட்ட சிந்தனையை கொடுக்கக்கூடியவர், இல்லைன்னா வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவருங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு கேது திசை நடந்தால் எப்படி இருக்குமோ அப்படி நடந்திருக்கும் இந்த சுக்கிர திசை. ஏன்னா சுக்கிரன் கேது மீது போய் மோதுகின்றார். இந்த ஜாதக அமைப்பு இப்படி பிறந்திருக்கிறதுனால கேது மேலே வந்து சுக்கிரன் அடுத்த கிரகத்தாக தொடுவதனால் கேது திசை மாதிரி இருக்கும். அதுவே கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் குரு ராகு சனி கேது அப்படி வருவாங்கல்ல, அந்த சமயத்தில் தன்னுடைய பிறப்பு ஜாதகத்தை தூண்டப்பட்டு அந்த ஜாதகிக்கு ரெண்டும் ஒன்றா தான் நடக்கும். தசா புத்தி என்ன பயணம் பண்ணுதோ அதே தான் கோச்சாரமும் வழிமொழியும். இப்படி இந்த சுக்கிர தசை கேதுவை தொடுறதுனால திருமணமான ஒருவரை காதல் செய்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. அந்த திருமணமாவது நல்லபடியாக வாழ்க்கையை கொடுத்துருக்கணும்ல அந்த அமைப்பு. ஏன் அதை கொடுக்கலனா, அவருடைய கணவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுல செவ்வாய் வந்து ராகுவை தொடர்பு கொள்கிறார் கடகத்தில். முதல்ல செவ்வாய் இருக்கார், அதுக்கப்புறம் ராகு, அதுக்கப்புறம் சந்திரன். இப்படி அமைஞ்சிருக்கிற இந்த கணவன், இந்த ஜாதகிக்கு கணவன் மது மாது சூது இதில் வந்து மேலோங்கி காணப்படுறார் அந்த ஜாதகர். இதனால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு, இதனால் ஏற்படக்கூடிய பிரிவினால் அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க. இது பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்து இருந்ததுன்னா கணவனுக்கு மது மாது சூதுல வந்து பழக்கத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமாக குடும்ப சிதைவு அப்படின்னு சொல்கிறோம். சரி, அது மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னா, அந்த கால புருஷனுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் என்ற வீட்டில் செவ்வாய் ராகு அமர்ந்ததுனால நிலையற்ற தன்மை, கணவன் ஒரு ஸ்டெடியாக இருக்க மாட்டார், எப்பொழுதுமே வந்து மாறி மாறி மனம் வந்து செயல்படக்கூடிய தன்மை. இதே வேறு இடத்துல இருந்ததுன்னா, இப்போ செவ்வாய் ராகு எனக்கும் என்னுடைய ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு, பட் ஆனால் கொஞ்சம் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னா, அந்த காலபுருஷனுக்கு செவ்வாய் ராகு எந்த வீட்டில் இணையுது அதனுடைய அடிப்படையில் அந்த ஜாதகருடைய ஜாதகியினுடைய கணவருக்கு வந்து எந்த சூழ்நிலையை உருவாக்குன்றத அவரவர்களுடைய சுய ஜாதகம் வந்து தெளிவாக காட்டும். இவருக்கு வந்து காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், சந்திரனோடைய வீடு, அந்த வீட்டில் செவ்வாய் ராகு சேர்க்கையினால் மது பழக்கம், மாது பழக்கம், சூது பழக்கம் உள்ளவராக அவர் காணப்பட்டு குடும்ப பிரிவினையை கொடுத்தது. அந்த சுக்கிர தசை முடிஞ்சு இப்போ பொதுவாகவே சூரியன் புதன் தனித்து இருந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்துன்னா அவர்கள் இல்லற வாழ்க்கைக்கு சுகமற்ற ஜாதகி அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிடலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, அவரவர்களுடைய வழிபாதையில் அவரவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் பயணின்னு போவாங்க. இந்த இல்லற சுகம் என்று சொல்லக்கூடிய அந்தர வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது வந்து அர்த்தமற்று காணப்படும் சூரியன் புதன் சேர்க்கை இருந்தால். இவங்களுக்கு செவ்வாய் ராகு, சூரியன் புதன், சுக்கிரன் வந்து கன்னி வீட்டில் அமர்ந்து அந்த சுக்கிரனை குரு ஜாதகர் தொடுவதனால் ஆடம்பரமான வாழ்க்கை, என்னை கண்ட்ரோலே பண்ண முடியாது, என்னை கண்ட்ரோலே பண்ணக்கூடாது, நான் சுதந்திரமாக வாழக்கூடியவள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகர் அதான் அந்த ஜாதகி காணப்படுவார். ஏன்னாக்கா சனி குரு சுக்கிரன் கேதுவை வந்து திரிகோணத்தில் தொடுது. கன்னி வீட்டில் இருக்கிற குரு சுக்கிரன் சனி வந்து என்ன பண்ணுது, மகரத்தில் இருக்கிற கேதுவோடு தொடர்பு பெறும்பொழுது அந்த கேது என்றால் பற்றற்ற நிலை, தனிமையில் வாழ்வது, அதாவது அரசு, அரசாங்கம், ஆண்டவன் இதெல்லாம் வந்து ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து கட்டளையிட தான் செய்ய தெரியுமே கண்டி கட்டளைக்கு கீழ்ப்பணிஞ்சு நடக்கிறவங்க கிடையாது. அரசு, அரசாங்கம், ஆண்டவன் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது தான் கேது. அந்த கேது குருவோடு தொடர்பு பெறும்போது, அந்த குரு சுக்கிரனோடு தொடர்பு பெறும்பொழுது, இந்த ஜாதகி சுதந்திரத்தை விரும்பும் பொழுது எதுக்கும் வந்து நான் போராட்டமோ சிக்கலோ அந்த மாதிரி அமைப்பை என்னுடைய கணவன்கிட்ட நான் இருக்க முடியாதுன்றத தெள்ள தெளிவாக இந்த ஜாதகம் காமிக்குது. அதனால தான் சுக்கிர திசையாக இருந்தான்னா, குரு திசையாக இருந்தான்னா, எந்த திசையாக இருந்தாலும் அவரவர்களுடைய சுய ஜாதகம் என் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை தொடர்பு கொள்ளும்போது யோகமாக மாறுகிறது. அந்த யோகம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஜாதகத்தை தெள்ள தெளிவாக நாடி ஜோதிடத்தில் காமிக்கும். இதுதான் இந்த சுக்கிர தசை சுகமின்மையை கொடுக்கிறது. சுக்கிர தசை என்ன செய்ததுன்றதை வந்து தெளிவாக நம்ம வந்து இந்த ஜாதகியினுடைய அமைப்பை வந்து நம்ம போட்டு காமிச்சிருக்கோம். இதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. இன்னொரு நிகழ்வோடு இன்னொரு ஜாதகத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.